வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. எக்ஸ் பை நாலு கமா எக்ஸ் பை ரெண்டு comma x comma x by அஞ்சு கமா எக்ஸ் பை மூணின் இடைநிலை ஐந்து எனில் எக்ஸ் என்பது ரெண்டாயிரத்தி பதினேழு டெட் பேப்பர்ல கேட்டிருக்கான். இது ரொம்ப ஈஸிங்க. என்ன சொல்றாங்க? எக்ஸ் பை நாலு, அதுக்கப்புறம் எக்ஸ் பை ரெண்டு, அதுக்கப்புறம் எக்ஸ், இந்த எக்ஸ் மட்டும் கொடுத்துருந்தா கீழே ஒன்று இருக்குன்னு அர்த்தம், சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் பை அஞ்சு, அதுக்கப்புறம் எக்ஸ் பை மூணு அப்படின்னு கொடுத்துட்டான். இங்க இடைநிலை கேட்கறான். இடைநிலைனா ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு இதை ஏறு வரிசையில எழுதணும். ஏறு வரிசைன்னா சின்னதுல இருந்து பெரிய நம்பர் வரைக்கும் வரிசையை எழுதணும், சரிங்களா? பட் இதுல எப்படி சார் எழுத்து குழப்பமா இருக்குதே அப்படின்னு கேட்டீங்கன்னா, மேல வந்து பாத்தீங்கன்னா இப்ப எக்ஸ் எக்ஸ் எக்ஸ்ன்னு இருக்கா, இல்ல ஏ ஏ ஏன்னு இருக்கா, சேமான எழுத்துக்கள் எல்லாமே சேமா எழுத்துக்களோ அல்லது சேமான நம்பர் இருந்துட்டாவே கீழே எது பெரிய நம்பரோ அதுதாங்க சின்னது. இப்ப இங்க அஞ்சுன்னு இருக்குல்ல கீழே, அதுதான் இருக்கிறதுலே சின்னது, சரிங்களா? நல்லா ஞாபகம் வச்சுங்க. வகுத்தல் இந்த மாதிரி பின்னத்துல வந்துட்டாவே கீழே எது பெரிய நம்பரோ அதான் சின்ன நம்பர்னு அர்த்தங்க, புரியுதுங்களா? அப்ப நான் என்ன பண்றேன், இப்ப ஏறு வரிசையில எழுத போறேன். அப்ப இருக்கிறதுல எது சின்னதுன்னா கீழே எது பெருசா இருக்கோ அதான் சின்னது. அப்ப எக்ஸ் பை அஞ்சுன்னு எழுதுறேன், சரிங்களா? அதுக்கு அடுத்தது இது எடுத்துட்டுனா அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா நாலு இருக்கு, அதுதான் அடுத்த சின்ன எண். அப்ப எக்ஸ் பை நாலு, புரியுதுங்களா? அதுக்கு அடுத்தது இப்ப நாலு எடுத்துட்டுனா அதுக்கு அடுத்தது மூணு இருக்குது பாருங்க, அப்ப எக்ஸ் பை மூணு, அதுக்கு அடுத்ததா எக்ஸ் பை ரெண்டு, அதுக்கப்புறம் எக்ஸ் பை ஒன்னு, புரியுதா பாருங்க? சோ கீழே எது பெரிய நம்பரோ அதுதான் சின்ன நம்பர், சரிங்களா? இப்ப இதை நான் ஏறு வரிசையில எழுதிட்டேன், அவ்வளவுதான். ஏறு வரிசையில எழுதிட்டோடனே மொத நம்பரை அடிச்சிருங்க. மொத நம்பர் அடிச்சா கடைசி நம்பரும் அடிக்கணும். அதே மாதிரி முதல் ரெண்டாவது நம்பர் அடிங்க. முதல் ரெண்டாவது நம்பர் அடிச்சா கடைசி ரெண்டாவது நம்பரையும் அடிக்கணும். இடையில ஒரே ஒரு எண் தான் வந்திருக்கு, எக்ஸ் டிவைடட் பை மூணுன்னு. இதுதான் இடைநிலைங்க. அந்த இடைநிலை தான் கொஸ்டின்ல என்ன கொடுத்துருக்கான்னா அஞ்சுன்னு கொடுத்துட்டான். அதை அப்படியே எழுதிக்கிறேன், சரிங்களா? இவன் என்ன கேட்கறான்னா எக்ஸோட வேல்யூ கேட்கறான். அப்ப எக்ஸோட வேல்யூ வேணும்னா கீழே இருக்கிற மூணு வகுத்துல இருக்கிற மூணு ஈக்குவல்ட்டுக்கு என்ன நடக்கும் போனா பெருக்கலா மாறும். அப்ப மூவஞ்சு பாஞ்சு பதினஞ்சு தான் ஆன்சர். அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. நான் உங்களுக்கு சொல்றது புரியறதுக்காக தான் இவ்வளோ ஸ்லோவாக சொன்னேன். பட் உங்களுக்கு தெரிஞ்சு போச்சுன்னா ஒரு செகண்ட்ல போற்ற முடியும். இதே மாதிரி வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாம்லையும் குரூப் டூ எக்ஸாம்லையும் கொஷின் பார்த்து அடுத்த செகண்டே மின்னல் வேகத்துல போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய குரூப் ஃபோருக்கும் குரூப் டூக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே கிளாஸ் எடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில ஒன்பதாவது கிளாஸ்ல இடைநிலை அப்படின்ற டாபிக்கு வந்தாச்சு. இது செவன்த்து நியூ புக் பேக்ல நிறைய இருக்குது. அதே மாதிரி நைன்த் புக் பேக்லயும் நிறைய கொஷின்ஸ் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்கான், குரூப் ஒன் எக்ஸாம்ல கேட்குறான். ரொம்ப ஈஸி, ஒரே கிளாஸ்ல இடைநிலை முடிக்க போறேன். மொத்தம் பத்து கணக்குகள் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Online Test அப்படின்னு கொடுத்துருப்பேன். அதில் பத்து கேள்வியும் ஆன்லைன் டெஸ்ட்டாக இருக்கும். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்பதான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ரைட்டுப்பா, நான் முதல்ல இந்த கேள்வியிலேருந்து வந்துடுறேன். அறுபத்தி நாலாவது கேள்வி, கீழ்காணும் தரவுகளுக்கு இடைநிலை அளவு காண்க அப்படின்னு சொல்லிட்டு நாற்பத்தி ஏழு ஐம்பத்தி மூணு அறுபத்தி ரெண்டு எழுபத்தொன்னு எண்பத்தி மூணு இருபத்தி ஒன்று நாற்பத்தி மூணு நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ஒன்று அப்படின்னு நைன்த்து நியூ புக்கில் இருக்குதுங்க. ஸோ இப்போ என்னன்னா, முதல்ல இந்த இடைநிலைனா ஃபஸ்ட்டு என்னன்னா இருக்கட்டும், என்ன பண்ணணும்னா இருக்கிற சீரியஸை ஏறு வரிசையில் எழுதணுங்க. ஏறு வரிசைனா எனக்கு குழப்பமா இருக்கு சார். அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதாவது இப்போ பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, இதான் ஏறு வரிசை. சின்னதுல இருந்து பெருசு, ஓகேவா? ஸோ இது சீராக இருக்கா, இதான் ஏறு வரிசை. அப்போ இங்கே இருக்கிற நம்பர்ஸ் ஏறு வரிசையில் இருக்கணும், கரெக்டாக ஒரு ஆர்டராக இருக்கணும். பார்த்தாங்க நாற்பத்தி ஏழு இருக்குது, அடுத்து ஐம்பத்தி மூணு இருக்குது, அடுத்து ரெண்டு இருக்குது, எழுபத்தொன்று இருக்குது, எண்பத்தி மூணு இருக்குது, இருபத்தொன்று டக்குன்னு வருது. அப்போ நம்ம என்ன பண்ணணும் இதுக்குன்னா, ஃபர்ஸ்ட்டு ஏறு வரிசையில் எழுதிடணும், சரிங்களா? ஏறு வரிசையில் எழுதிட்டு அப்புறம் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல இதில் சின்ன நம்பர், அதான் ஏறு வரிசைன்னா இருக்கிறதுலே சின்ன நம்பர் முதல்ல எழுதணும். சின்ன நம்பர் இருபத்தி ஒன்றுங்க, கரெக்டா? அந்த இருபத்தொன்று முதல்ல எழுதிக்கிறேன். இதை நீங்கள் மனசுலேயே கூட போடலாம், உங்களுக்கு புரியத்துக்காக எழுதுறேன், சரியா? அதுக்கு அடுத்த சின்ன நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்று, சரிங்களா? அதுக்கு அடுத்த சின்ன நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு அப்படின்னு வரும், சரிங்களா? அதுக்கு அடுத்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழுன்னு வரும். நாற்பத்தி ஏழு ரெண்டு இடத்துல இருக்கு, நீங்களே பார்த்துங்க. ஸோ நான் இன்னொரு நாற்பத்தி ஏழு எழுதிக்கிறேன். இங்கே இடம் இல்லாதால கீழே வளைச்சி எழுதுறேங்க, ஓகேங்களா? அதுக்கு அடுத்த நம்பர் ஐம்பத்தி மூணுன்னு வருங்க. அதுக்கு அடுத்த நம்பர் அறுபத்தி ரெண்டுன்னு வருங்க. அதுக்கு அடுத்த நம்பர் எழுபத்தி ஒன்றுன்னு வரும். அதுக்கு அடுத்தது ஃபைனல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நம்பர் இருக்கு அப்படின்னு எண்பத்தி மூணு. அவ்வளோதான்ப்பா. ஸோ இப்போ பாருங்க, இதை நான் ஆர்டராக எழுதிட்டேன். சப்போஸ் கொஷினில் அவன் கொடுத்துருந்தா பிரச்சனையே இல்லை, சரிங்களா? கொஷின் கொடுக்கலனா தான், அதாவது மாறி மாறி கொடுத்துருந்தா நீங்கள் ஏறு வரிசையில் எழுதிக்கணும், சரியா? எழுதிட்டேன். எழுதி முடிச்சிட்டோன்னே ஆன்சர் தான் என்னன்னா, இங்கே பாருங்க, இப்போ ஏறு வரிசையில் எழுதிட்டுனா மொதல் நம்பரை அடிச்சிருங்க. மொதல் நம்பர் அடிச்சா கடைசி நம்பரும் அடிக்கணும். அதே மாதிரி முதல் ரெண்டாவது நம்பர் அடிங்க. முதல் ரெண்டாவது நம்பர் அடிச்சா கடைசி ரெண்டாவது நம்பர் அடிக்கணும். அதே மாதிரி முதல் மூணாவது நம்பர் அடிங்க, அதே மாதிரி கடைசி மூணாவது நம்பர். இந்த மாதிரி அப்படியே சுருக்கிட்டே வரணும், வேற ஒன்றும் இல்லை. அடுத்தது முதல் நாலாவது நம்பர் அடிக்கிறேன், கடைசி நாலாவது நம்பர் அடிச்சிட்டேன், ஓகேவா? இப்போ மையத்தில் ஒரே ஒரு எண் நாற்பத்தி ஏழு மட்டும்தான் வந்திருக்கு. இந்த மாதிரி ஒரே ஒரு எண் வந்தா அவ்வளோதாங்க ஆன்சர், நாற்பத்தி ஏழு ஆன்சர். புரியுதுங்களா? ஸோ நான் என்ன சொல்றேன், இடைநிலைனா ஏறு வரிசையில் எழுதிடணும். எழுதிட்டு முதல் நம்பரையும் கடைசி நம்பரையும் அடிச்சிடணும். அதே மாதிரி முதல் ரெண்டாவது நம்பர் கடைசி ரெண்டாவது நம்பர்னு அப்படியே சுருக்கிட்டே வரணும். மையத்தில் ஒரே ஒரு எண் மட்டும் நின்றுடுச்சுன்னா அதுதான் இடைநிலை. சரி சார், இப்ப ரெண்டு நம்பர் நின்னா அடுத்த கணக்குல சொல்றேன் பாத்துங்க.
முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அடுத்தது அறுபத்தஞ்சாவது கேள்வி. தரவுகள் இருபத்தி நாலு, இருபத்தொம்போது, முப்பத்தி நாலு, முப்பத்தெட்டு, முப்பத்தஞ்சு மற்றும் முப்பதின் இடைநிலை அளவு செவன்த் நியூ புக் பேக்லையும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று டிஎன்பிசிலையும் கேட்டிருக்கான். ஒரிஜினல் கேள்வி இது பாருங்க, நைன்த்து புக் பேக்கில் இருக்கு, சாரி நைன்த்து புக்கில் இருக்கு, இது செவன்த் புக்கில் இருக்கு. ஸோ இந்த ரெண்டு புக்கில் தான் இந்த இடைநிலை பற்றி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ரைட். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், இங்கே இருக்கிற நம்பர்ஸை ஏறு வரிசையில் எழுதணும். ஏறு வரிசையில் இருந்தால் பிரச்சனை இல்லை, இல்லைன்னா நம்ம ஏறு வரிசையில் எழுதணும். பட் இது இல்லை, ஏன்னா இருபத்தி நாலு, இருபத்தொம்போது, முப்பத்தி நாலு, முப்பத்தெட்டு, முப்பத்தஞ்சு வந்துருச்சு, முப்பதுன்னு வந்திருக்கு. அப்போ கட்டாயமாக நம்ம ஏறு வரிசையில் எழுதணும். ஃபர்ஸ்ட் நம்பர் இருபத்தி நாலு அப்படின்னு எழுதிக்கிறேன், அதான் இருக்கிறதுலே சின்ன நம்பர். கரெக்டா? அதுக்கு அடுத்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதுங்க. அதுக்கு அடுத்தது முப்பது இருக்குது பார்த்தீங்களா? ஸோ முப்பது எழுதிக்கலாம். ரைட்டு, இங்கே வந்து முப்பது அப்படின்னு எழுதிக்கிறேன். இது ஒரு பெரிய கணக்கே கிடையாது. சரிங்களா? அதுக்கப்புறம் முப்பத்தி நாலுங்க, அதுக்கப்புறம் முப்பத்தி அஞ்சுங்க, அதுக்கு அடுத்தது என்ன இருக்குது பாருங்க, முப்பத்தி எட்டு. கரெக்டா? அவ்வளோதான், முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். எஸ், எல்லாமே போட்டாச்சு. கரெக்டுங்களா? எஸ். இப்போ என்ன பண்ணணும், நான் வந்து ஏறு வரிசையில் ஏற்றிட்டேன். நீங்களே பாருங்க, இருபத்தி நாலு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தி நாலு, முப்பத்தஞ்சு, முப்பத்தெட்டு ஏறு வரிசையில் இருக்கா? சின்னதுலேருந்து பெருசு போதா? ரைட். இப்போ என்ன பண்ணணும்னா மொதல் நம்பர் அடிச்சிருங்க. மொதல் நம்பர் அடிச்சா கடைசி நம்பர் அடிச்சிடணும். முதல் ரெண்டாவது நம்பர் அடிச்சா கடைசி ரெண்டாவது நம்பர் அடிக்கணும். முதல் மூணாவது நம்பர் அடிச்சா கடைசி மூணாவது நம்பர் அடிக்கணும். அடக்கடவுளே, மையத்துல எதுவுமே இல்லையே, அப்படி வந்துச்சுன்னா அது தப்புங்க. ஸோ மையத்துல ஒரு நம்பர் வந்தா ஆன்சர், இல்ல மையத்துல எதுவுமே வரல சார், ஒன்று வந்தா அதான் ஆன்சர். புரியுதா? மையத்துல ஒரே ஒரு நம்பர் மட்டும். இப்போ போன கணக்கு நாற்பத்தி ஏழுன்னு வந்துச்சு, முடிஞ்சு போச்சு. இதுல வந்து மையத்துல எதுவுமே இல்லை, மொத்தமே அடிபட்டுருச்சு. அப்படி வந்துச்சுன்னா இங்க பாருங்க, இடையில ரெண்டு நம்பர் எடுத்துக்கணும். சரிங்களா? ஒரு நம்பர் வந்தா ஆன்சர், இல்ல ரெண்டு நம்பர் வந்துச்சுன்னா அந்த ரெண்டு நம்பரையும் கூட்டி ரெண்டால வகுத்துக்கணுங்க. அவ்வளவுதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. புரியுதா? ஒரே நம்பர் வந்தா அதான் ஆன்சர். இல்லை எனக்கு ரெண்டு நம்பர் வருது மையத்தில் அப்படின்னா இந்த ரெண்டுத்தையும் கூட்டி ரெண்டால வகுத்துக்கணுங்க. அவ்வளோதான்ப்பா. அப்போ முப்பதையும் முப்பத்தி நாலையும் கூட்டினா அறுபத்தி நாலுன்னு வரும். அறுபத்தி நாலில் பாதி எவ்வளோ? முப்பத்தி ரெண்டு. அவ்வளோதாங்க ஆன்சர். இதை பாருங்க, தெளிவாக வந்திருக்கும். ஸோ இப்போ தெளிவாக உங்களுக்கு புரிஞ்சிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன சொல்கிறேன், மையத்தில் ஒரே ஒரு எண் மட்டும் வந்துருச்சுன்னா அதான் ஆன்சர். சரியா? ரெண்டு நம்பர் வந்தால் ரெண்டுத்தையும் கூட்டி ரெண்டால் வகுத்தணும். முக்கியமாக ஏறு வரிசையில் எழுதணும். கண்ணை முடின்னு கொஷினை பார்த்து அப்படியே நம்பர்ஸ் அடிச்சிங்கன்னா கண்டிப்பாக தப்பாக தான் வரும். சரிங்களா? அடுத்தது பாருங்க, அடுத்தது செவன்த் நியூ புக்கில் கொடுத்துருக்கான், முதல் பத்து இரட்டைப்படை இயல் எண்களின் இடைநிலை அளவு அப்படின்னு கேட்டிருக்கான். அதே மாதிரி செவன்த் புக் பேக்ல முதல் ஆறு ஒற்றைப்படை இயல் எண்களின் இடைநிலை அளவு காண்க. இந்த மாதிரி கேள்வி அடிக்கடி கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இவன் என்ன கேட்கணும்னா, முதல் பத்து இரட்டைப்படை எண்கள். இந்த இரட்டைப்படை ஒற்றைப்படையெல்லாம் கன்ஃபியூஷனே ஆகாதீங்க. சிம்பிளா சொல்றேன் பாருங்களேன். இரட்டைப்படைனா ரெண்டாம் வாய்ப்பாடுல இருக்கிற எண் இரட்டைப்படைங்க. ஒற்றைப்படைனா ரெண்டாம் வாய்ப்பாடுல எது இல்லையோ அதான் ஒற்றைப்படை, அவ்வளவுதான். வேற எதுவுமே குழப்ப வேணாம். சரியா புரியுதா பாருங்க. ரெண்டாம் வாய்ப்பாடுல என்ன எண் இருக்கோ அது ரெட்டைப்படை, ரெண்டாம் வாய்ப்பாடுல எந்த எண் இல்லையோ அது ஒற்றைப்படை, அவ்வளவுதான், சிம்பிள். இவனா சொல்றான் முதல் பத்து ரெட்டைப்படை வேணுமா. ஸோ அப்படின்னா வந்து இங்க பாருங்க, ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறு வளர்ச்சி எழுதுறேன், பதினெட்டு பத் பதினெட்டுனா இருபது. சரிங்களா? அவ்வளோதான். சரியா போச்சா? இதெல்லாம் ரெண்டாம் வாய்ப்புல இருக்கும். ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறு பதினெட்டு இருபது. கரெக்டா? இப்போ பத்து எண் இருக்கா பாருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து எண். முதல் பத்து இரட்டைப்படை எண் எழுதிட்டேன். மறுபடியும் சொல்றேன், இரட்டைப்படை எண்ணா ரெண்டாம் வாய்ப்பாட்டில் இருக்கிற எண்கள். சரியா? இப்போ இது ஏறு வரிசையில் தான் இருக்கு. ஏன்னா நம்ம ரெண்டாம் வாய்ப்பாடு தான் எழுதி வச்சிருக்கோம். ஏறு வரிசையில் இருக்கிறதால நீங்க எதுவுமே மாற்ற வேணாம். ஜஸ்ட் முதல் நம்பர் அடிங்க, கட்சி நம்பர் அடிங்க. முதல் ரெண்டாவது நம்பர் அடிச்சா கடைசி ரெண்டாவது நம்பர் அடிங்க. முதல் மூணாவது நம்பர் அடிச்சா கடைசி மூணாவது நம்பர் அடிங்க. முதல் நாலாவது நம்பர் அடிச்சா கடைசி நாலாவது நம்பர் அடிங்க. முதல் அஞ்சாவது நம்பர் அடிச்சா கடைசி அஞ்சாவது நம்பர் அடிங்க. அந்த மாதிரி அடிச்சு மையத்துல எல்லாமே அடிபட்டுருச்சு, எதுவுமே மீதி இல்லை. அதாவது ஒரு எண் இருந்தால் அது இடைநிலை, ரெண்டு எண் இருக்கு, ஏன்னா எதுவுமே இல்லை இல்லையா? அப்ப என்ன பண்ணிக்கணும், இந்த கடைசி அந்த மையத்தில் இருக்கிற ரெண்டு நம்பர் எடுத்துக்கணும், பத்தையும் பன்னெண்டையும். சரிங்களா? அந்த பத்தையும் பன்னெண்டையும் கூட்டி ரெண்டால் வகுத்துக்கணும். ஏன்னா ரெண்டு எண் கூட்டுறோம் இல்லையா, அதனால ரெண்டால் வகுத்துக்கிறேன். அப்போ பத்தையும் பன்னெண்டையும் கூட்டினா இருபத்தி ரெண்டு. இருபத்தி ரெண்டு பாதி தானேங்க ரெண்டால் வகுத்து பதினொன்று. அவ்வளோதாங்க ஆன்சர். இது பாருங்க, தெளிவாக வந்துடுச்சு. குழப்பமே குழம்பாதீங்க. சரிங்களா? நான் சொல்றதை அப்படியே குறிப்பு எழுதி வச்சுக்கோங்க. அடுத்ததுக்கு போயிடலாமா? போயிடுவோம் சார். அடுத்தது அறுபத்தி ஏழாவது கணக்கு. முதல் ஆறு ஒற்றைப்படை இயல் எண்களின் இடைநிலை அளவு. சார் இந்த இடத்துல இயல் சொல்றாங்களே அது என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க. இயல் எண்கள்னா ஸ்டார்டிங்ல ஜீரோ வராதுங்க. பொதுவா நம்ம நம்பர் எழுதும்போது எப்படி எழுதுவோம்? ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு அப்படியே எழுதினே போவோம் இல்லையா? இந்த இயல் எண்கள்னா ஸ்டார்டிங்ல நீங்க ஜீரோலாம் போடக்கூடாது, ஒன்னுல இருந்து தான் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்றான். சரிங்களா? ஸோ அதெல்லாம் நீங்க குழப்பிக்காதீங்க. இயல் என்ன என்னப்பா திடீர்னு இயல் தான் கேட்குறாங்களே அப்படிலாம் குழப்ப வேண்டாம். மைண்ட்ல வச்சுக்கோங்க, ஸ்டார்டிங்ல ஜீரோல இருந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடாது, அதுதான் இயல் எண்கள். சூப்பர்ப்பா, அடாடாடா, நான் வேற இதெல்லாம் குழப்பிங்க இருந்தேன். சரி ரைட்டு. இப்போ ஒற்றைப்படை எண் ஆறு, முதல் ஆறு ஒற்றைப்படை எண் எழுத சொல்றான். நான் உங்களுக்கு போன கணக்குலேயே சொல்லிட்டேன். என்ன சொன்னேன்? ஒற்றைப்படை எண்ணா ஒன்றும் இல்லைங்க, ரெண்டாம் வாய்ப்பாடுல எந்த எண் இல்லையோ அதுதான் ஒற்றைப்படை எண். அப்போ ஒன்று வந்து ரெண்டாம் வாய்ப்புல இருக்குமா? இருக்காது, அது ஒன்று. அடுத்தது ரெண்டு இருக்குது, மூணு இருக்குமா? இருக்காது, அது எழுதிங்க. நாலு இருக்கும் ரெண்டாம் வாய்ப்புல, அஞ்சு இருக்குமா? இருக்காது, அதை எழுதிங்க. ஆறு வந்து ரெண்டாம் வாய்ப்புல இருக்கும், ஏழு இருக்குமா? இருக்காது, அதை எழுதிங்க. அடுத்தது எட்டு ரெண்டாயிரத்துல வரும், ஒம்பது வருமானு கேட்டால் வராது. ஓகேங்களா? அடுத்தது பத்து அதில் இருக்கும், பதினொன்று இருக்காது. கரெக்டா? அவ்வளோதான்ப்பா. முதல் ஆறு ஒற்றைப்படை எண் எழுதியாச்சு. ஓகேங்களா? ரைட். இப்போ என்ன பண்ணணும்? இது இது வந்து ஏறு வரிசையில் தான் இருக்குது. நீங்களே பாருங்க, ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று. கரெக்டா? ரைட்டு. ஏதாவது விட்டுருக்குன்னா கரெக்டாக தான் இருக்குது. இதெல்லாம் வந்து ரெண்டாயிரம் பல்ல இல்லை. சரிங்களா? இப்போ முதல் எண்ணெய் அடித்தா கடைசி எண்ணெய் அடிச்சிடணும், முதல் ரெண்டாவது எண்ணெய் அடித்தா கடைசி ரெண்டாவது எண்ணெய் அடிச்சிடணும், முதல் மூணாவது எண்ணெய் அடிச்சா கடைசி மூணாவது எண்ணெய் அடிக்கணும். ஆனால் மையத்தில் எதுவுமே இல்லை. இந்த மாதிரி மையத்தில் எதுவுமே இல்லாமல் வரக்கூடாது. அப்படி வந்துருச்சுன்னா கடைசி, அதாவது மையத்துல இருந்து ரெண்டு நம்பர் எடுத்துக்கணும். சரிங்களா? அப்போ ரெண்டு எடுத்துனா அஞ்சையும் ஏழையும் கூட்டி ரெண்டால் வகுத்துக்கணும் ஜாமி. அவ்வளோதான்ப்பா. அப்போ அஞ்சு ஏழையும் கூட்டினா பன்னெண்டு, பன்னெண்டுல பாதி ஆறு. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அடாடாடாடாடா, இம்புடி ஈஸியா இருக்குதே. அவ்வளோதாங்க. புரியுதுங்களா? சூப்பர்ப்பா. இப்போ நான் என்ன பண்றேன், உங்களுக்கு ஒரு ரெண்டு கணக்கு ஹோம்ஒர்க்கு புது புக்ல இருந்தா கொடுக்குறேன். டக்கு டக்கு டக்குன்னு போட்டுடணும். சரிங்களா? போட்டுறீங்க. பாருங்க, அறுபத்தெட்டாவது கணக்கு. கீழ்காணும் தரவுகளுக்கு இடைநிலை அளவு காண்க. முப்பத்தாறு நாற்பத்தி நாலு எண்பத்தாறு முப்பத்தொன்னு முப்பத்தி ஏழு நாற்பத்தி நாலு எண்பத்தாறு முப்பத்தஞ்சு அறுபது ஐம்பத்தி ஒன்று. நைன்த்து நியூ புக்கில் இருக்குதுப்பா. சரிங்களா? ஸோ இப்போ இது என்ன ஆகுது, ஏறு வரிசையில் இல்லை, ஏறு வரிசையில் மாற்றுங்க. நான் சொன்ன மாதிரி முதலும் கடைசியாக அடிச்சுட்டே வாங்க. இப்படி அடிச்சுட்டு வரணும். கரெக்டாக புரியுது தானே? ஸோ இப்படியே அடிச்சு வந்தீங்கன்னா மையத்தில் ஒரே நம்பர் இருந்தால் அதான் ஆன்சர். கண்ணை மூடி டிக் பண்ணுறங்க. மையத்தில் ஒரு நம்பர் வரலன்னா மையத்தில் இருக்கிற ரெண்டு நம்பர் எடுத்து ரெண்டு ரெண்டுத்தையும் கூட்டி ரெண்டாவது வகுத்துக்கணும். அவ்வளோதான்ப்பா, ஃபினிஷ். புரியுதா? ஆப்ஷன் ஏ முப்பத்தேழு, பி வந்து நாற்பத்தி நாலு, சி வந்து எண்பத்தெட்டு, டி வந்து எண்பத்தாறு. நீங்கள் என்ன பண்ணுங்க, அறுபத்தெட்டாவதுக்குன்னு போட்டு இப்போ ஆப்ஷன் ஏவா ஏ முப்பத்தி ஏழுன்னு போடுங்க. சரிங்களா? ரெண்டு கொஸ்டின் கொடுக்குறேன் இல்லையா, அதுக்காக சொல்கிறேன். சரிங்களா? ரைட்டுப்பா, சூப்பர். போட்டிங்களா? அவ்வளோதாங்க. பார்த்தீங்களா எவ்வளோ ஈஸியாக இருக்குது. அடுத்தது அறுபத்தொம்போது, இதுவும் உங்களுக்கு ஹோம்ஒர்க் தான். சரிங்களா? பெரிய கொஸ்டின்லாம் இல்லை. சரிங்களா? ஒரு மட்டை பந்தாட்டத்தில் பதினோரு வீரர்கள் எடுத்த ஓட்டங்கள் முறையே ஏழு இருபத்தொன்னு நாற்பத்தஞ்சு பன்னெண்டு ஐம்பத்தாறு முப்பத்தஞ்சு இருபத்தஞ்சு ஜீரோ ஐம்பத்தெட்டு அறுபத்தி ஆறு இருபத்தொம்போது எனில் இவற்றின் இடைநிலை அளவு காண்க. செவன்த் நியூ புக்ல கொடுத்து வச்சிருக்கான். ஸோ ஜீரோ இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஜீரோ தான் மொதல் நம்பராக போடணும். ஓகேங்களா? ஸோ அப்போ இது என்ன பண்ணுங்க, இந்த பதினோரு எண்ணையும் ஏறு வரிசையில் எழுதிடணும். ஏறு வரிசையில் எழுதி முடிச்சுட்டு அதை நீங்கள் என்ன பண்ணணும், முதலும் கடைசியும் அதே மாதிரி சுருக்கிட்டே வரணும். மையத்தில் ஒரே ஒரு எண் மட்டும் இருந்தால் அது ஆன்சர். இல்லை சார் ரெண்டு எண் இருக்குன்னா ரெண்டுத்தையும் கூட்டி ரெண்டாவது தான் ஆன்சர். நான் எல்லாமே ஸ்டெப்பு சொல்லிட்டேன், ஜஸ்ட் நீங்கள் போட வேண்டிய வேலை தான். ஆப்ஷன் ஏ இருபத்தெட்டு, பி இருபத்தொம்போது, சி முப்பது, டி முப்பத்தி ஒன்று அப்படின்னு கொடுத்துருக்கான். மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா வெரிஃபை பண்ணுவேன். அடுத்தது பாருங்க, எழுபதாவது கேள்வி. இது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு டிஎன்பிசிலையும் செவன்த் நியூ புக் பேக்லேயும் இருக்குது. கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கிற மாதிரி இருக்கு பார்த்தீங்களா? ஏ கமா Two A comma four A comma six A comma nine A இன் இடைநிலை அளவு எட்டு என்றால் ஏ இன் மதிப்பு காண்க. இப்போ இதுக்கு முன்னாடிலாம் நீங்களே பார்த்துருப்பீங்க. இப்போ இதெல்லாம் பாருங்க, மொத்த நம்பரை கொடுத்துட்டு இதோட இடைநிலை என்ன அப்படின்னு கேட்டான். பட் இந்த கணக்குல கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. என்னன்னா இங்க ஏஏவா கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஸோ இங்க ஒரு நம்பர்ஸ் இருக்கு, இதுக்கு இடைநிலை எட்டுன்னே அவனே சொல்லிட்டான். இடைநிலை கொடுத்துட்டான், அந்த ஏவோட மதிப்பு கேட்கறான். இப்போ என்ன சார் பண்றதுன்னா ஒன்றும் இல்லை, இங்க நீங்களே பாருங்க, முதல்ல ஏறு வரிசையில் எழுதணும். நீங்களே பாருங்க, எல்லாமே ஏறு வரிசையில் தான் இருக்கு. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஏவெல்லாம் ஒன்றுன்னு மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஒன்றுல மைண்ட்ல வச்சுக்கிட்டா நீங்களே பாருங்க, இங்க ஒன்றுன்னு வரும், ரெண்டுன்னு வரும், நாலுன்னு வரும், ஆறு வரும், ஒன்பதுன்னு வரும். அது அழகா ஏறு வரிசையில் இருக்கு, சரிங்களா? ஏறு வரிசையில் இல்லைன்னா தான் மாத்தணும், இருந்தா பிரச்சனையே இல்லை, அதை அப்படியே எழுதிக்கலாம். அப்பங்க பாருங்க, A two A four A six A nine A கரெக்டா எழுதிக்கிட்டேன். இப்போ அடுத்த ஸ்டெப் என்னன்னா நம்ம இடைநிலை கண்டுபிடிக்கணும். ஆக்சுவலி இவன் இடைநிலை கொடுத்துட்டான், இருந்தாலும் நம்ம இடைநிலை கண்டுபிடிப்போம். அப்போ என்ன பண்ணோம், முதல் நம்பர் அடிச்சா கடைசி நம்பர் அடிச்சிடணும், முதல் ரெண்டாவது நம்பர் அடிச்சா கடைசி ரெண்டாவது நம்பர் அடிச்சிடணும். ஃபைனலா ஒரே ஒரு நம்பர் தான் இருக்குது. அப்ப நாலு ஏ தாங்க இடைநிலை, ஓகேவா? ரைட். இப்போ நாலு ஏன்றது இடைநிலைன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஆனா எனக்கு என்னன்னா ஏவோட மதிப்பு தான் கொஸ்டின்ல கேட்டிருக்கான், இடைநிலை கொஸ்டின்லயே ஆன்சர் கொடுத்துட்டான். இடைநிலையோட அளவு எட்டுன்னு, அதை அப்படியே இங்க எழுதிக்கலாமா? அப்ப நாலு ஏ ஈக்குவல் டு எட்டு அப்படின்னு எழுதிக்கிட்டேன். புரியுதா இது வரைக்கும்? எஸ். இப்போ எனக்கு என்ன ஏவோட வேல்யூ வேணும். அப்போ இந்த நாலு என்னவா இருக்கு, பெருக்கலா இருக்குது, கரெக்டா? பெருக்கல் இருக்கிறது ஈக்குவல் டுக்கு என்ன போனா வகுத்தலா மாறிடும், கரெக்டுங்களா? மே பெருக்கல் இருக்கிறது ஈக்குவல் டுக்கு என்னன்னா வகுத்தலா மாறிடும். இப்போ அடிங்க, ஒரு நாலு நாலு இரு நான்கு எட்டு, அப்போ எக்ஸ் ஏவோட வேல்யூ ரெண்டு, அவ்வளோதான். பாருங்க தெளிவா இருக்கு, ரொம்ப ஈஸி, ஒன்றும் பயப்பட வேண்டியதே இல்லை, சிம்பிளான ஸ்டெப்பு தான். ஓகேவா? புரியுதுங்களா? கெட்ட கடன்னு போட்டுறீங்க. அடுத்த கேள்வி போயிடலாம்பா. அடாடா, இங்க பாருங்க, அடுத்தது நைன்த் புக்கு. மாறி மாறி செவன்த் புக்கில் ஒரு சம்மு, எயித்து புக்கு சாரி செவன்த் புக்கில் ஒரு சம்மு, நைன்த் புக்கில் ஒரு சம்மு, இப்படிதான் எடுத்துன்னு வந்துருக்கேன், சரிங்களா? எல்லாம் இவ்வளோதான் மேட்ரு. ஏறு வரிசையில் அமைக்கப்பட்ட இவனே சொல்லிட்டான், நல்லா பார்த்துங்க, ஏறு வரிசையில் இவனே அமைச்சிட்டானா. பதினொன்று பன்னெண்டு பதினாலு பதினெட்டு X plus two X plus four முப்பது முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு நாற்பத்தி ஒன்று இவற்றின் தரவுகளின் இடைநிலை இருபத்தி நாலு எனில் எக்ஸின் மதிப்பு அப்படின்னு கேட்டான். இதுல ஒரு விஷயம் என்னன்னா, இங்க இடத்துல ரெண்டு இடத்துல X plus two X plus ஃபோர்னு கொடுத்துட்டான். அப்போ இவனே சொல்லிட்டான் ஏறு வரிசையில் இருக்குன்னா, அதனால நீங்க எதுவுமே டிஸ்டர்ப் பண்ண வேணாம், அந்த சீரியஸை அப்படியே வச்சுக்கலாம். ஓகேவா? ஏன்னா இவன் இதுல சொன்னாதான் நம்ம ஏறு வரிசையில் இருக்கா இல்லையான்னு செக் பண்ண வேண்டிய வேலை இருக்கும். அவனே சொல்லிட்டு போறா, நீங்க எதுவுமே செக் பண்ண வேணாம். ஜஸ்ட் அந்த நம்பர்ல இங்க பாருங்க, நான் கொஷின்லேயே போடுறேன். முதல் அடிச்சிருங்க, அதே மாதிரி லாஸ்ட் அடிச்சிருங்க. முதல் ரெண்டாவது அடிச்சா லாஸ்ட் ரெண்டாவது ரெண்டு அடிச்சிட்டேன். முதல் மூணாவது அடிச்சா லாஸ்ட் மூணாவது அடிச்சிட்டேன். முதல் நாலாவது அடிச்சா லாஸ்ட் நாலாவது அடிச்சுங்க. இந்த மாதிரி தான் கொஸ்டின்ல போடணும், சரிங்களா? அப்போ மையத்துல பாருங்க ரெண்டு நம்பர் இருக்கு, X plus two X plus ஃபோர்னு இருக்கு, கரெக்டா? அது ரெண்டு எழுதிங்க, X plus two A plus X plus ஃபோர். அதாவது இந்த ரெண்டு நம்பரையும் கூட்டி ரெண்டால வகுத்துடணும், அதான் இடைநிலை. அப்படிதானே? இவன் எக்ஸ்ன்னு கொடுத்துருக்கான் நம்பருங்க, அப்படியே இதை இதையும் கூட்டிக்கிட்டேன் இதையும் கூட்டிக்கிட்டேன், கூட்டி ரெண்டால வகுத்துக்கிட்டேன். சரிங்களா? இதுக்கு இடைநிலை ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்கான்னா இருபத்தி நாலுன்னு அவனே தெளிவாக கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ரைட். இது கொஞ்சம் ஸ்டெப் இருக்கும், ஆனால் ரொம்ப ஈஸி தான். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க, எக்ஸ் எக்ஸையும் கூட்டுங்க, டூ எக்ஸ்ன்னு வரும். சரிங்களா? டூ எக்ஸ்ன்னு வரும். ப்ளஸ்ஸு இந்த நாலையும் ரெண்டையும் கூட்டுங்க, ஆறுன்னு வரும். அப்படியே எழுதிக்கோங்க. ஓகேவா? ஈக்குவல் டு இங்க பாருங்க, இங்க வகுத்தல் ரெண்டு இருக்குல்ல, அது ஈக்குவல்ட்டுக்கு என்ன பக்கம் எடுத்துட்டு போயிடுறேன். வகுத்தல் இருக்கிற ரெண்டு ஈக்குவல்ட்டுக்கு என்ன பக்கம் போனா பெருக்கலாம் மாறிடும். இருபத்தி நாலு ரெண்டு முறை போட்டால் நாற்பத்தெட்டுன்னு வரும். அது இங்கே எழுதிக்கிட்டேன், ஒரு ஸ்டெப் நான் குறைச்சிக்கிட்டேன். ஒன்றும் இல்லை, இங்கே வகுத்தல் இருக்க ரெண்டு, அது ஈக்குவல்ட்டுக்கு என்ன எடுத்துட்டு போறேன். ஏன்னா எனக்கு எக்ஸோட மேலே கண்டுபிடிக்கணும். ஸோ கீழே ரெண்டு இருக்கு போய் அங்கே தூக்கி போட்டேன் வெளியே. ஈக்குவல்ட்டுக்கு வெளியே போனால் பெருக்கலாம் மாறிடும். இருபத்தி நாலு ரெண்டு பெருக்குனா நாற்பத்தெட்டுன்னு வந்துருங்க. ஓகேங்களா? ரைட். நெக்ஸ்ட் என்னன்னா இங்கே பாருங்க, எனக்கு வந்து இந்த எக்ஸோட வேல்யூ வேணும். முதல்ல பிளஸ் ஆறு ஈக்குவல்ட்டுக்கு என்ன நடக்கும் போனால் மைனஸ் ஆறுன்னு வரும். ஓகேவா? நாற்பத்தெட்டுல ஆறு போச்சுன்னா நாற்பத்தி ரெண்டுன்னு வருங்க. இது ஒரு ஸ்டெப் எழுதிட்டுமா, ரெண்டு எக்ஸ் ஈக்குவல் டு நாற்பத்தி ரெண்டுன்னு வரும். கரெக்டா? ரைட். இப்போ எனக்கு எக்ஸோட வேல்யூ வேணும். பெருக்கல்ல இருக்கிற ரெண்டு ஈக்குவல்ட்டுக்கு என்ன நடக்கும் போனால் வகுத்தலாம் மாறிடும். அப்போ ரெண்டுல பாதி ஒன்று, நாற்பத்தி ரெண்டுல பாதி இருபத்தொன்னு, இருபத்தொன்னு தான் ஆன்சர். அவ்வளோதாங்க, பெரிய ஸ்டெப்லாம் கிடையாது. இன்னும் ப மற்ற கணக்கை விட இது ஒரு ஸ்டெப் எக்ஸ்ட்ரா இருக்கு. ஏன்னா இவன் ரெண்டு இடத்துல எக்ஸ் பிளஸ் ரெண்டு எக்ஸ் பிளஸ் நாலுன்னு கொடுத்ததால. இருந்தாலும் ரொம்ப ஈஸி தான், எளிமையான கேள்வி தான். புரியுதுங்களா? ரைட்டுப்பா. அடுத்த கேள்விக்கு போலாமா? அடுத்த கேள்வி எழுபத்தி ரெண்டாவது கேள்வி. இருங்க, இதை அழிச்சிடுறேன். இதான் இன்ட்ரோல பார்த்துட்டோம். இருந்தாலும் நான் ஜஸ்ட் சும்மா சொல்லிடுறேன், ஏன்னா இன்ட்ரோல தெளிவாக சொல்லிட்டேன். எக்ஸ் பை நாலு, எக்ஸ் பை ரெண்டு, எக்ஸ் எக்ஸ் பை அஞ்சு, எக்ஸ் பை மூணின் இடைநிலை ஐந்து எனில் எக்ஸ் என்பது அப்படின்னு கேட்டான். அப்போ இந்த மாதிரி வகுத்தல்ல கொடுத்துட்டாவே இங்க பாருங்க, எக்ஸ் பை நாலு, எக்ஸ் பை ரெண்டு, எக்ஸ் எக்ஸ் மட்டும் இருந்தா அங்க கீழே ஒன்று இருக்குன்னா தான் நான் போட்டுக்கிறேன், ஏன்னா குழப்பம் இல்லாமல் இருக்கும், அதுக்கு தான். சரிங்களா? அதுக்கப்புறம் எக்ஸ் பை அஞ்சு, எக்ஸ் பை மூணுன்னு கொடுத்துட்டான். இப்போ இதோட இடைநிலை அஞ்சுன்னு சொல்லிட்டான், எக்ஸோட வேல்யூ கேட்கலாம். ஓகேவா? இப்போ இந்த மாதிரி கொடுத்துட்டாங்கன்னா பயப்படாதீங்க. தலை மேலே பாருங்க, எல்லா நம்பருமே எக்ஸ் எக்ஸ் எக்ஸ்ன்னு இருக்கு. இது ஏ ஏ ஏன்னு இருக்கலாம், ஒய் ஒய்னு இருக்கலாம், பி பின்னு இருக்கலாம், கியூ கியூன்னு இருக்கலாம். எதுனா இருக்கட்டும், சமமா இருக்கணும். சமமா இருந்தா பிரச்சனையே இல்லை. அதே மாதிரி இந்த இடத்துல இப்போ ஒன்று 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 ஒன்றுன்னு கூட இருக்கலாம், இல்லை ரெண்டு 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 ரெண்டுன்னு இருக்கலாம். சமமான நம்பர்ஸ் இருந்துச்சுன்னா பிரச்சனையே இல்லைங்க. ஓகேவா? புரியுதா? சமமான எழுத்தோ சமமான நம்பர்ஸ் இருந்துட்டாவே, இப்போ நான் ஏறு வரிசையில் எழுதணும். ஏறு வரிசையில் எழுதுனா சின்னதுல இருந்து பெருசு எழுதணும். அப்போ இதுல எது சார் சின்னதுன்னு கேட்டிங்கன்னா கீழே எது பெருசோ அதுதான் சின்னது, அவ்வளவுதான். இது இதுக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே பொருந்தும். நீங்க சின்னதுல இருந்து பெருசு எழுதணும் அப்படின்னா பின்னத்துல இருக்குன்னா, ஸோ மேல இருக்கிற எண்கள் எழுத்துக்கள் சமமா இருக்குன்னா கீழே எந்த நம்பர் பெருசா இருக்கோ அதுதாங்க சின்னது. அப்ப என்ன பண்ணலாம், எக்ஸ் பை அஞ்சுன்னு எழுதலாமா? இருங்க கலர் மாத்திக்கிறேன். எக்ஸ் பை அஞ்சு அப்படின்னு எழுதிக்கலாம். நெக்ஸ்ட் எக்ஸ் பை நாலு, அடுத்தது பெரிய நம்பர். அதுக்கு அடுத்த பெரிய நம்பர் பார்த்தா மூணு, அப்போ எக்ஸ் பை மூணு, அதுக்கப்புறம் எக்ஸ் பை ரெண்டு, அதுக்கு அடுத்தது எக்ஸ், அதாவது எக்ஸ் பை ஒன்று. அவ்வளோதான். இப்போ நான் ஏறு வரிசையில் எழுதிட்டேன். இதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும், முதல்ல கடைசி அடிக்கணும், அதே மாதிரி முதல் ரெண்டாவது கடைசி ரெண்டாவது அடிக்கணும். இடையில ஒரே நம்பர் வந்துச்சுன்னா அதுதான் வந்து இடைநிலை. அப்போ எக்ஸ் பை மூணு இடைநிலை. ஆனால் அவன் எக்ஸோட வேல்யூ தான் கேட்குறான். இதுக்கு ஆன்சர் வந்து, அதாவது கொஷினில் இடைநிலை அஞ்சுன்னு தெளிவாக சொல்லிட்டான், அந்த அஞ்சை எழுதிக்கிறேன். இப்போ எனக்கு எக்ஸோட வேல்யூ தேவை. இந்த மூணு ஈக்குவல்ட்டுக்கு என்னென்ன போனால், ஏன்னா பின்னத்தில் கீழே இருக்குது, கீழே இருக்கிறது ஈக்குவல்ட்டுக்கு அண்ணாவுக்கு போனால் பெருக்கலாக மாறிடும். அப்போது மூ அஞ்சு பாஞ்சு ஆன்சர் பதினஞ்சு ஆன்சர். ஓகேங்களா? இன்ட்ரோலே சொல்லிட்டேன், பட் இப்போ உங்களை உங்களுக்கு தெளிவாக புரியும். சரிங்களா? அடுத்ததா இன்றைய கிளாஸின் கடைசி சம்முக்கு வந்தாச்சு. என்னப்பா சம்மு? இங்கே பாருங்க, இது கொஞ்சம் டிஃப்ரெண்டான சம்மு தான், பட் ரொம்ப ஈஸி. பின்வரும் எண் தொகுப்பின் சராசரி, இடைநிலை மற்றும் முகடு ஒரே மதிப்பாக அமையும் தொகுதி எது அப்படின்னு நைன்த்து நியூ புக் பேக்கில் கேட்டுட்டான். ஆல்ரெடி டிஎன்பிசில இந்த கேள்வி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல கேட்டு முடிச்சாச்சு. என்னன்னா இப்போ கீழே பாருங்க, ஆப்ஷன்ல ரெண்டு கமா ரெண்டு கமா ரெண்டு கமா நாலுன்னு கொடுத்துட்டான். அதே மாதிரி பியில் ஒன்று மூணு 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 அஞ்சுன்னு கொடுத்துட்டான். இப்போ இதுல என்னன்னா, அதாவது இந்த இப்போ ஆப்ஷன் ஏ எடுத்துக்கிறேன்னு வச்சுங்களேன், இந்த ஆப்ஷன் ஏவில் நீங்க சராசரி கண்டுபிடிச்சா ஒரு மதிப்பு வரும், அதே மாதிரி இடைநிலை கண்டுபிடிச்சா ஒரு மதிப்பு வரும், அதே மாதிரி இதுக்கு முகடு கண்டுபிடிச்சா ஒரு மதிப்பு வரும். மூணுமே சமமான மதிப்பு வருதாங்க. இப்போ சராசரி ரெண்டுன்னு வருதுன்னு வச்சுங்க, இடைநிலையும் மூணு தான் வருதான், முகடும் மூணு தான் வருதான். அது என்னன்னு கேட்குறான். புரியுதுங்களா? சொல்றது புரியுதா? ஸோ கீழே இருக்கிற நம்பர்ஸ்ல சராசரி கண்டுபிடிச்சாலும் ஒரு மதிப்பு வரும், இடைநிலை கண்டுபிடிச்சாலும் அதே மதிப்பு தான் வரும், முகடு கண்டுபிடிச்சாலும் சேமா வரும். அது என்னப்பா அப்படின்னு கேட்குறான். நான் என்ன பண்றேன், ரெண்டு விஷயத்தை காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் சரியான விடை எடுத்து சொல்றேன், அடுத்தது தவறானதை எடுத்து காமிக்கிறேன். மீதி ரெண்டு ஆப்ஷன் நீங்களே ஒர்க் அவுட் பண்ணீங்க. சரிங்களா? இப்போ சரியானது ஆப்ஷன் பிங்க. இந்த பி எடுத்துக்கிட்டா ஃபர்ஸ்ட் நம்ம இடைநிலை பார்க்குறோம், அதை பார்த்துருவோம். இடைநிலை என்னது? ஒன்று மூணு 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 அஞ்சு. ஸோ முதல்ல ஏறு வரிசையில் எழுதிக்கணும். எஸ், இது ஏறு வரிசையில் தான் இருக்குது. ஏன்னா ஒன்று மூணு மூணு அஞ்சு. ஓகே, நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்? முதல் நம்பர் அடித்தா கடைசி நம்பர் அடிக்கணும். அப்புறம் முதல் ரெண்டாவது நம்பர் அடித்தா கடைசி ரெண்டாவது நம்பர் அடிக்கணும். நடுவில் ஒரே நம்பர் வந்துச்சுன்னா அப்போ இடைநிலை, அதுதான் ஆன்சர் மூணு. ரைட். இப்போ அடுத்தது முகடு. முகடு ஆல்ரெடி நம்ம கிளாஸ் சொல்லியாச்சு. இந்த க இது எத்தனை ஒன்பதாவதா ஏழாவது கிளாஸ்ன்னு நினைக்கிறேன், கரெக்ட் தானே? எஸ், முகடு நடத்திருக்கோம். ஸோ இந்த முகடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க. முகடுன்னா ரிப்பீட்டட் நம்பர். ஏதாவது ஒரு நம்பர் திருப்பி திருப்பி கேட்டிருந்தா அதான் முகடு. அப்போ மூணுன்றது மூணு முறை கேட்டிருக்கான், அப்போ முகடும் மூணு தான். பாருங்க, இடைநிலையும் மூணு, முகடும் மூணு. இப்போ சராசரி கண்டுபிடிக்கணும். சராசரின்னா நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். என்னன்னா எத்தனை நம்பர் கொடுத்துருக்கானோ அது எல்லாத்தையும் கூட்டி அதால வகுத்துருங்க. ஐயோ புரியலையே. அதாவது இப்போ எத்தனை நம்பர் இருக்குது? ஒன்று. இங்கே பாருங்க, ஒன்று மூணு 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 அஞ்சு. மொத்தம் எத்தனை நம்பர் இருக்கு? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு நம்பர் இருக்கு. இது எல்லாத்தையும் கூட்டி அஞ்சால வகுத்துக்கணும், அவ்வளோதாங்க. எத்தனை நம்பர்ஸ் இப்போ நாலு நம்பர் தான் இருக்குன்னா நாலால் வகுக்கணும், மூணு நம்பர் இருக்குன்னா மூணால் வகுக்கணும். எத்தனை நம்பர்ஸ் இருக்கோ அத்தனையும் கூட்டி அந்த இதுவால் வகுத்துடணும். மறுபடியும் சொல்கிறேன், இங்கே ஒன்றுன்றது ஒரு நம்பர், மூணுன்றது ரெண்டாவது நம்பர், மூணுன்றது நாலாவது மூணாவது நம்பர், மூணுன்றது நாலாவது நம்பர், அஞ்சுன்றது அஞ்சாவது நம்பர். இப்போ இந்த அஞ்சு எண்களையும் கூட்டி அஞ்சால் வகுக்கணும், அவ்வளோதாங்க. புரியுதா? இதான் சராசரி. ஓகேவா? அப்போ மேலே கூட்டுங்க, மூணு மூணு ஆறு ஒம்பது பத்து பதினஞ்சு. ஸோ பதினஞ்சு வகுத்தல் அஞ்சுன்னு வரும். கரெக்டா? இப்போ அடிங்க, ஓரஞ்சு அஞ்சு மூவஞ்சு பாஞ்சு. பாருங்க, சராசரியும் மூணு தான் வருது, இடைநிலையும் மூணு தான் வருது, முகடும் மூணு தான் வருது. அப்போ ஆப்ஷன் பி தான் சரியான விடை. புரியுதுங்களா? சூப்பர்பா. இப்போ நான் ஆப்ஷன் ஏ எடுத்து ஒர்க் அவுட் பண்ணுறேன், மீதி சியும் டியும் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. சரிங்களா? இப்போ நான் ரெண்டு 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 நாலு. இப்போ இதுக்கு இடைநிலை கண்டுபிடிச்சிருவோம். இடைநிலைனா முதலையும் முதலையும் அடிச்சிடணும். அடுத்தது முதல் ரெண்டாவது நம்பரையும் கடைசி ரெண்டாவது நம்பரையும் அடிக்கணும். பட் இங்கே என்ன இருக்குன்னா ரெண்டு, அதாவது மையத்தில் ரெண்டு நம்பர் வருது. ஓகே, நம்ம இடைநிலை என்ன பண்ணுவோம்? ரெண்டுத்தையும் கூட்டி ரெண்டால் வகுத்துருவோம். அப்போ ரெண்டு ரெண்டையும் கூட்டினா நாலு, நாலு பை ரெண்டு அடிச்சிங்கன்னா ரெண்டு தாங்க ஆன்சர் வருது. கரெக்டா? இடைநிலை ரெண்டுன்னு வந்துருச்சு. ஓகே, அடுத்தது முகடு. முகடுன்னா என்ன சொன்னேன்? ஏதாவது எண்கள் வந்து ரிப்பீட் ஆயிருந்தா அதுதான் முகடு. ரெண்டு வந்து மூணு முறை ரிப்பீட் ஆயிருக்கு, அப்போ முகடும் ரெண்டு தான். அடடே, இடைநிலை ரெண்டு, முகடும் ரெண்டு. இப்போ நம்ம சராசரி கண்டுபிடிச்சி மேபி ரெண்டுன்னு வந்தால் தான் ஆன்சர். பார்ப்போம். சராசரினா என்ன சொன்னேன்? எத்தனை எண்கள் இருக்கு? ஒன்று ரெண்டு மூணு நாலு எண்கள் இருக்கு. ஸோ நாலு எண்களையும் கூட்டி நாலால் வகுத்தணும். அப்போ ரெண்டு நாலு ஆறு பத்து நூறுமா? பத்து வகுத்தல் நாலு. புரியுதா பாருங்க. மொத்தம் எத்தனை எண்களோ அதை ஃபுல்லாக கூட்டி நாலால் வகுத்தணும். சரிங்களா? அப்போ ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு, எட்டும் இருங்க இருங்க மாற்றி சொல்றேன்னா ரெண்டு ரெண்டு நாலு ஆறு பத்து. கரெக்ட் கரெக்ட், பத்து பத்து தான். பத்து வகுத்தல் நாலுங்க. இப்போ இதை சுருங்க, இதில் பாதி ரெண்டுன்னு வரும், இதில் பாதி அஞ்சுன்னு வரும். அஞ்சில் பாதின்னா வரும் ரெண்டு புள்ளி அஞ்சுன்னு வரும். அடடா, இப்போ பாருங்க, நமக்கு முகடு ரெண்டு வந்துருச்சு, சராசரி ரெண்டு வந்துருச்சு, சாரி முகடு ரெண்டு வந்துருச்சு, இடைநிலை ரெண்டுன்னு வந்துருச்சு, சராசரி ரெண்டு புள்ளி அஞ்சுன்னு வந்துருச்சு. சமமா வரல. ஏன்னா கொஸ்டின் என்ன சொல்றான்? மூணுமே ஒரே மதிப்புன்னு சொல்றான். அப்போ ஆப்ஷன் ஏ இல்லை. அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸி. சரிங்களா? ஜஸ்ட் வெரிஃபை பண்ணுறது தான். நீங்கள் ஒன்றா சியும் டியும் ட்ரை பண்ணி பாருங்க. இது வந்து நானாக கிரியேட் பண்ணதில்லை, நைன்த்து நியூ புக் பேக்கில் இருக்குது ஆப்ஷன் கூட. சரிங்களா?
அவ்வளோதாங்க, இடைநிலை முடிஞ்சு போச்சு. ஒரே கிளாஸ் தான் போதும். இதுக்கு மேலே இதில் மேபி கிரிட்டிக்கலாக கேட்குறான்னு வச்சுங்களேன், நான் தனி கிளாஸே போடுறேன். கிரிட்டிக்கலாக கேட்கணும்னா சராசரி, இடைநிலை, முகடு மூணுத்தையும் வச்சு தான் கேட்பாங்க. முதல் ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, சராசரிக்குள்ளே தான் முகடும் இடைநிலை இருக்குது. சராசரியோட ஒரு பார்ட்டு தான். நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டீங்க, முகடு ஒரு தனி தலைப்பு, சராசரி ஒரு தனி தலைப்பு, ஏன் சார் குழப்புறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. நீங்கள் தான் குழம்பி போயிருக்கீங்க, நான் கரெக்டாக தான் எடுத்துகிட்டு வரேன். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. மேக்ஸில் இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு வாங்குவது மிக மிக எளிமை. Bye brother and sister.